Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் புலனாய்வு அமைப்புகளை தனது வேட்டைக்கு பாஜக பயன்படுத்தி வருவதாக பல ஆண்டுகளாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. அதற்கு மழுப்பல் பதில்களையே பாஜக சொல்லி வந்தது. ஆனால் இப்போது அம்பலமாகியிருக்கும் செய்திகள் அந்த குற்றச்சாட்டுகள் 100 விழுக்காடு உண்மை என்பதை உறுதிப்படுத்தி இருப்பதாக முரசொலி கூறியுள்ளது. சிபிஐ அமலாக்கத்துறை சோதனைகளுக்கு உள்ளான பல நிறுவனங்கள் பாஜகவுக்கு 335 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளதாகவும் இதுகுறித்து உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைத்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட ஒன்றிய விசாரணை அமைப்புகள் பல்வேறு நிறுவனங்களில் சோதனை மேற்கொண்டதாகவும் இந்த சோதனைகளுக்கு பிறகு 30 நிறுவனங்கள் பாஜகவுக்கு 335 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அமலாக்கத்துறை, சிபிஐ சோதனைகளின் மூலம் பல நிறுவனங்கள் பாஜக அரசால் மிரட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய ஜெய்ராம் ரமேஷ் இது அப்பட்டமான மாமூல் வசூல் என்று தெரிவித்துள்ளார். பாஜகவுக்கு கிடைத்த நன்கொடை குறித்து உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் இது தொடர்பாக காங்கிரஸ் சார்பில் வழக்கு தொடர முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அமலாக்கத்துறை, சிபிஐ சோதனைக்கு பிறகு பல நிறுவனங்கள் பாஜகவுக்கு நன்கொடை வழங்கியது குறித்து ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கமளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அவர் இதுகுறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடக் கோரி காங்கிரஸ் சார்பில் கடிதம் எழுதப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு பக்கம் தேர்தல் பத்திரங்கள் மூலம் வசூல், மற்றொரு பக்கம் சோதனைகள் நடத்தி பிளாக்மெயில் செய்து பாஜக வசூல் வேட்டை நடத்தியுள்ளதாகவும் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை ஆகிய 3 அமைப்புகளும் பாஜகவால் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதாகவும் ஜெய்ராம் ரமேஷ் குற்றம் சாட்டினார். ஒன்றிய பாஜக அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு கொண்டு வந்த தேர்தல் பத்திரங்கள் திட்டம் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் தீர்ப்பளித்தது. அரசியல் கட்சிகளுக்கு தொழில் நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியளித்துவிட்டு அதற்கு கைமாறாக பிரதிபலன் எதிர்பார்க்க வாய்ப்பு உள்ளது என்றும் யார் நிதி அளித்தது என்ற விவரம் வெளிப்படையாக தெரிவிக்கப்படாமல் இருப்பதையும் 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியதாக முரசொலி தெரிவித்துள்ளது. நிதி தந்தவர்கள் அதை பெற்றுக்கொண்ட கட்சிகள் பற்றிய விவரங்களை மார்ச் 13ஆம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்ற தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் திட்டம் மூலம் அதிகபட்ச நிதியை பெற்றது பாஜக. அந்த கட்சிக்கு மட்டும் கடந்த 2017-18 முதல் 22-23ஆம் ஆண்டு வரை மொத்தம் 6,570 கோடி ரூபாய் நிதி தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்திருந்தது. அந்த காலகட்டத்தில் விற்பனையான தேர்தல் பத்திரங்களில் 60% பாஜகவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இவை உண்மையாக வழங்கப்பட்ட நிதிகள் அல்ல என்பது அம்பலமாகியுள்ளது.
தொழில் நிறுவனங்கள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஏவி அந்த நிறுவனங்களிடமிருந்து பாஜகவுக்கு தேர்தல் நிதி பெறப்பட்டதாக பிரபல ஆங்கில செய்தி இணையதளங்கள் ஆதாரத்துடன் செய்தி வெளியிட்டுள்ளன. 2018-19 முதல் 2022-23 நிதியாண்டு வரையிலான தேர்தல் ஆணைய ஆவணங்கள், வழக்கு விவரங்கள், நிதி அறிக்கைகளை ஆய்வு செய்து இந்த தரவுகளை திரட்டிய அந்த இணையதளங்கள் அதனை அம்பலப்படுத்தியுள்ளதாக முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த 2018-19 முதல் 2022-23 நிதியாண்டு வரை பாஜகவுக்கு நிதியளித்த நிறுவனங்கள் பட்டியலை பரிசீலித்ததில் அதில் 30 நிறுவனங்கள் மீது அதே காலகட்டத்தில் ஒன்றிய அரசின் இடி, ஐடி, சிபிஐ ரைடு நடத்தியுள்ளது. இந்த 30 நிறுவனங்களும் மொத்தம் 335 கோடி ரூபாயை பாஜகவுக்கு தேர்தல் நிதியாக தந்துள்ளன. இதில் 23 நிறுவனங்கள் ரைடு நடத்தப்படும் வரை பாஜகவுக்கு ஒரு பைசா கூட தேர்தல் நிதி தந்தது இல்லை. ரைடு நடத்தப்பட்டதும் அந்த 23 நிறுவனங்களும் பாஜகவுக்கு நிதி தர ஆரம்பித்துள்ளன. மொத்தம் 187 கோடியே 58 லட்சம் ரூபாய் நிதியை அந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு வாரி வழங்கியுள்ளன. 4 கம்பெனிகளில் ரைடு நடத்தப்பட்ட 4 மாதத்துக்குள் பாஜகவுக்கு நிதி தந்துள்ளன. பாஜகவுக்கு ஏற்கனவே குறைவாக நிதி தந்த 6 நிறுவனங்கள் மீது ரைடு நடத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில மாதங்களிலேயே அந்த நிறுவனங்கள் பல மடங்கு அதிக நிதியை பாஜகவுக்கு கொடுத்துள்ளன. தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாஜகவுக்கு நிதி தந்த நிறுவனங்கள் திடீரென்று நிதி தருவதை நிறுத்திவிட்டால் கூட ரைடு நடத்தப்பட்டுள்ளது. இப்படி 6 நிறுவனங்களை இடி, ஐடி, சிபிஐ அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளனர். ரைடு நடந்து கொண்டிருக்கும் போதே சில நிறுவனங்கள் பாஜகவுக்கு நிதி தந்ததும் தெரிய வந்துள்ளது. நன்கொடை தந்த 3 நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து லைசன்ஸ் உள்ளிட்ட சலுகைகள் கிடைத்துள்ளன என்று அந்த ஆங்கில இணையதளங்கள் விரிவாக எழுதியிருக்கின்றன. இடி, ஐடி, சிபிஐ பயன்படுத்தி தொழில் நிறுவனங்களில் ரைடு நடத்தி மிரட்டி பாஜகவுக்கு தேர்தல் நிதி குவித்த விவகாரம் என்பது மாபெரும் நிதி மோசடியாகும். இதுதான் பாஜகவின் உண்மை ஊழல் முகமாகும். இதுதான் பாஜகவின் மாடலாகும். ஆட்சிகளை கவிழ்க்கவும் கட்சிகளை உடைக்கவும் இவைதான் பயன்படுத்தப்படுகிறது என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.